ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான கமகமான அதே சமயம் டேஸ்ட்டாக சுண்டலை வச்சு தான் ஒரு பிரியாணி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிரியாணி சிக்கன் மட்டன் டேஸ்ட்டை விட அட்டகாசமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக எப்படி இதை அதே சமயம் வந்து டேஸ்டியாக பண்ணுறது அப்படின்னு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். அது ஹீட் ஆனதும் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த நெய் உங்களுக்கு முழுசாக நெய்யிலே செய்யணும்னாலும் செய்யலாம். இப்போ வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி போட்டு நல்லா இந்த இதில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து பாருங்கள், இப்போயே வந்து அந்த கிராம்பெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஃப்ளேவரும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் இதில் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கரலாம். ஸோ இது வதங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே நாம் ஒரு பேஸ்ட் அரைக்கணும், அதை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டு போட்டு இதை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், வெங்காயமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக நல்லா வதங்கி வந்துருச்சு. பட் கருக விட்டுறக்கூடாது. இப்போ அந்த பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நல்லா வதங்கி நல்லா அதோட கலரும் சேஞ்ச் ஆகி ஃப்ளேவர் கமகமன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கரலாம். இப்போது இது கூடயே வந்துட்டு ஒரு கையளவு மல்லி புதினா ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லி புதினா இலை ஆட் பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வதங்கட்டும். அதுங்கள ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் புளிக்காத தயிராக எடுத்திருக்கேன். அது கூடயே வந்துட்டு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, அதாவது கரம் மசாலா வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வந்து தயிரில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். ஒன்று சேர நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். இப்போது இந்த தக்காளி எல்லாமே வந்துட்டு வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. நாம் அந்த பிரியாணி மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே போட்டு அசத்துற அந்த ஒரு மசாலா இருந்தது அப்படின்னு சொன்னால். இப்போ அது கூடயே நம்ம வந்து இந்த கலந்து வச்ச தயிர் கலவையை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது எல்லாம் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அது வரைக்குமே வந்துட்டு நாம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறணும். பார்த்திங்களா, அதோட கலரு அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே பக்காவாக வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் சுண்டல் வந்து நான் ஓவர் நைட் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இரநூத்தம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். ஸோ அந்த சுண்டலை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் அந்த மசாலாவிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கறலாம். இது நான் வந்து ஃப்ரீ குக்கெல்லாம் பண்ணலை, அப்படியே ஊற வச்ச சுண்டலை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அந்த மசாலா கூட வதக்கி விட்டுட்டு இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பாருங்கள், அந்த மசாலா சுண்டல் எல்லாம் ஒன்று சேர கலந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நாம் அளந்து வச்ச தண்ணியை ஆட் பண்ணிக்கிறலாம். இது நம்ம வந்து சீரக சம்பா அரிசியில் பண்ணுறதுனால ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்ற அளவில் வந்து தண்ணி எடுத்துக்கிறணும். ஸோ நான் அது மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை அப்படின்ற அளவில் நான் நாலு கிளாஸ் அளவு சீரக சம்பா, அதாவது நானூறு கிராம். அதனால தான் பயிர் வந்து கால் கிலோ எடுத்தேன். ஸோ இந்த இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அந்த ரைஸை இது கூட ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு, அதாவது நான் எடுத்திருக்க டம்ளர் பார்த்திங்கன்னா நூறு கிராம் பிடிக்கும். அதனால தான் ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்றத நீங்கள் எதில் எடுத்தாலும் அது ஒன்றுக்கு ஒன்றரைன்ற அளவில் சீரக சம்பா அரிசிக்கு எடுத்தால் போதும். இப்போ அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் நேரம் ஒன்றும் செய்யாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் விட்டுறலாம். விட்டுட்டு நல்லா கிண்டும் பொழுது கொஞ்சம் தண்ணியாக இருந்தது கொஞ்சம் இந்த மாதிரி வரும், கொஞ்சம் தண்ணி வற்றி அந்த ஸ்டேஜில் நாம் குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேம்லையும் ஒரு விசில் வந்து சிம்லையும் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு விட்டோம் விட்டு எடுத்துக்கிறலாம். பாருங்கள், விசில் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணும் பொழுதே பிரியாணி கமகமாண்டு வருது. அது பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் என் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட போகிறதுனால மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அவங்க மதியம் போய் லஞ்சுக்கு எடுத்து சாப்பிடும் பொழுது அது அப்படியே ட்ரையாக இல்லாமல் கமகமான நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து நெய் ஆட் பண்ணி நல்லா ஒரு கலா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், பிரியாணி அப்படியே உதிரி உதிரியாக அதோட கலரும் ஸ்ட்ரக்சரையும் பாருங்கள். இந்த சாதத்தை பார்க்கும் பொழுதே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கம கமன்னு அருமையாக வந்திருக்கு. அதுக்கு நான் வந்து வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது கூடவே தயிர் வெங்காயமும் வச்சுருக்கேன். ஸோ இது பிரியாணி டேஸ்ட்டாக அட்டகாசமாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி சுண்டலை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டேஸ்ட்டில் எல்லாரும் மெய் மறந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்து ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.